Hi friends, welcome back Paru's Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, லெமன் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. லெமன் சாதம் செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு லெமன் எடுத்துருக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் கடலப்பருப்பு எடுத்துருக்கிறேன், கொஞ்சம் காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கிறேன். இதுதான் வந்து தாளிக்கிறதுக்கு தேவையான பொருள். நான் வந்து 2 பேருக்கு செய்கிறதுனால ஒரு லெமன் எடுத்துக்க, நம்ம எவ்வளோ அளவு தேவைப்படுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லெமன் எடுத்துக்கலாம். முதல்ல ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். ஆயில் காஞ்சதும் கடுகும் அந்த கடலப்பருப்பும் போட்டுடலாம். கருவேப்பிலை மூணையும் போட்டுருவோம். காஞ்சிருச்சு. கடுகு போட்டேன். கடுகு வெடித்ததும் கடலப்பருப்பு போட்டுடலாம். கடலப்பருப்பை போட்டுட்டு காஞ்ச மிளகா போட்டுருவோம். காஞ்ச மிளகா போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் லெமன் சாதத்துக்கு பச்சை மிளகாவை விட. அதனால தான் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி கட் பண்ணி போட்டுருங்க, அதுவும் நான் போட்டிருக்கிறேன். அப்புறம் வந்து லெமனை புழிஞ்சி ஊற்றிடலாம். லெமனை ஊற்றிட்டு லெமன் தண்ணி ஊற்றிருக்கேன் பாருங்கள். அதில் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி சேர்த்துக்குங்க, இல்லாட்டி ரொம்ப டக்குன்னு கருகிற மாதிரி ஆகிடும். லெமனில் லைட்டாக சாறு இருக்கிறதுனால லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. அப்போ தான் அந்த இது பச்சை வாசம் போகுதுன்னு கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் லைட்டாக அந்த தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 சொட்டு தண்ணி ஊற்றினாலே போதும். உப்பு போட்டுட்டேன். ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து லெமன் சாதத்துக்குள்ளே லிக்யூடு சாதம் நான் கொதிக்க வச்சு வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் குழையாமல் கொஞ்சம் உதிரி உதிரியாகவே நான் வடித்து வச்சுக்கோங்க சாதம் லெமன் சாதத்துக்கு. அப்போ தான் வந்து லெமன் சாதம் வந்து உதிரி உதிரியாக இருந்தால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். அதை உள்ளே விட்டு நல்லா கிளற வேண்டியதான். அவ்வளோதான், நமக்கு வந்து லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். லெமன் சாதம் ரெடி. இது வந்து நம்ம எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ஏதாவது தொட்டுக்க வச்சு கூட சாப்பிட்லாம், சும்மா கூட சாப்பிட்டுக்கலாம். லெமன் சாதம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால் பார்க்குறவங்க ப்ளீஸ் ஒரு லைக் போடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.